50 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி இந்த கடையில் தான் கிடைக்கும். வாங்க சாப்பிடலாம். திருவள்ளூரில் 50 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி இதுவரை எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. 50 ரூபாய்க்கு இங்கே சிக்கன் பிரியாணி ஒரு பிளேட்டு.
50 ரூபா சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டோங்க. உள்ள பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இருந்தார். வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டபரா வச்சு அதில் எண்ணெய், நெய் எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வடி பிரியாணிங்க. பக்கத்துலேயே இன்னொரு டபரால தண்ணி சூடு பண்ணிட்டு அதில் 40 கிலோ அரிசியை கொட்டி அரை வேக்காடு வர அளவுக்கு வேக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர்ல இருக்க கௌரி சர்ச்சுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அரிசி அரை வேக்காடு வந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்து நல்லா வடிகட்டிட்டு மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்க டபராக்குள்ளே போடணுங்க. பரவலாக போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டரு தட்டு வச்சு அதை அப்படியே நல்லா தள்ளி விட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தம் போடுற வேலையில மேலே கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சு தம் போட்டாச்சுங்க. எங்க சீக்கிரமாக போடுங்க, எனக்கு பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் ஒரு 50 ரூபா பிரியாணி வாங்கி லெக் பீஸ் வச்சு கொடுத்தாங்க. அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.